ஐஸ்வர்யா கருத்தரித்தல் மையங்களில் ஜனவரி 30 முதல் பிப்ரவரி 5 வரை இலவச ஆலோசனை சிகிச்சைகளில் சிறப்பு சலுகை.
Presta Premium Women's Wear. Let your body love it.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
IBC Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு மணி இணைந்திருக்கார். பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
நம்ம இப்போ பேச ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி திமுக துணை பொதுச் செயலாளர் kanimozhi வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. திமுக கூட்டணிக்குள்ளே இன்னும் புதிய கட்சிகள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸோட வந்து அவங்க பேச்சுவார்த்தை நடத்திட்டு வந்திருக்காங்க. ராகுல் காந்தியோட காங்கிரஸ் கூட எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறதையுமே வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இது புதிய கட்சிகள் வரும்ன்றது காங்கிரஸுக்குமான மெசேஜ் சேர்த்தா இல்லை திமுகவுக்கு மட்டும் மெசேஜ் சொல்கிறாங்களா?
காங்கிரஸுக்கும் ஒரு மைல்டு மெசேஜ் தான் எடுத்துக்கணும். ராகுல் காந்தியை பார்த்துட்டு வந்த பிறகு இதை அவங்க பேசுகிறாங்க. ஆனால் காங்கிரஸ் கூட்டணி உடையும்னு அவங்க சொல்லலை, பிரச்சனை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
பிரச்சனை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
அவ்வளோ சீக்கிரம் ரெண்டு பேரும் ஒருத்தரை விட்ட ஒருத்தர் பிரிய முடியாது, சிக்கல் இருக்குது. புதிய கட்சிகள்லாம் அவங்க யாரை மீன் பண்ணுறாங்க? தேமுதிக தான் சொல்கிறாங்க. பழம் நழுவி பாலில் விழுந்ததுன்னு அவங்க அப்பா சொன்னார். இப்போ புதிய கட்சிகள் வரும்னு மகள் சொல்லுகிறார். அது வருமா வராதான்னு அவங்களுக்கு தான், பிரேமலதாவுக்கு தான் தெரியும். கனிமொழிக்கும் தெரியாது, ஸ்டாலினுக்கும் தெரியாது. ஏன்னா அவங்க தேமுதிக ரெண்டு பேர்கிட்டையும் பேசிகிட்டு இருக்காங்க. ஆகவே இந்த முறை பழம் நழுவி பாலில் விழுமா அல்லது வழக்கம் போல் அது வந்து தரையில் விழுமா என்பது வந்து தேமுதிகவுக்கு மட்டுமே தெரிந்த ரகசியம்.
காங்கிரஸ் திமுக இந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு இந்த சிக்கல் வந்து தீர்ற இடத்துக்கு நகர்ந்திருக்கா இல்லை சிக்கல் இன்னும் பின்னாடி போயிருக்கா?
பெரிய பிரச்சனையே இல்லைங்க. முதல்ல அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னை பொறுத்த வரைக்கும் it's just a storm in a tea cup, அவ்வளோதான். காங்கிரஸ் திமுக கூட்டணி வலுவாக இருக்கிறது, அது உடையாது, உடையாது, உடையாது. காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் அவங்க எவ்வளவு கோரிக்கைகள் என்ன டிமாண்ட்ஸ் எப்படி வச்சாங்கன்னாலும் திமுகவை அவங்க ஒருபோதும் விட்டு விலக மாட்டாங்க. ஏன்னா இது தமிழகம் மட்டும் சம்மந்தப்பட்ட விஷயம் அல்ல, தேசிய அரசியல் சம்மந்தப்பட்டது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் 32 எம்பிக்கள், 22 மக்களவை எம்பிக்கள், 10 மாநிலங்களவை எம்பிக்கள் தேசிய அரசியலில் பாஜகவுக்கு எதிரான, மோடிக்கு எதிரான காங்கிரஸோட அரசியல் செயல் திட்டங்களுக்கு மிக மிக முக்கியமான ஒரு அங்கமாக இருக்கிறது. இன்றைக்கி இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளில் காங்கிரஸோடு தோளோடு தோள் நிற்கிற ஒரே கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் தான். மம்தா பானர்ஜி கிடையாது, அகிலேஷ் யாதவ் கூட கிடையாது, மற்றதெல்லாம் சிறிய கட்சிகள். ஆகவே இந்த 32 எம்பிஸ் அவங்க இழக்க விரும்ப மாட்டாங்க. அட் the same time வந்து திமுக தங்களை ஓரங்கட்டுகிறது, தொடர்ச்சியாக தங்களை சிதைக்கிறது என்ற கோபம் காங்கிரஸுக்கு இருக்கிறது. அது ஒரு கையாலாகாத பேர் வழியின் கோபம். 2011 63 சீட்டு கொடுத்தாங்க, 2016 41 சீட்டு கொடுத்தாங்க, 2021 25 சீட்டு. அது 22ஆக மாறலாம், அல்லது 27ஆக கொஞ்சம் 2 சீட்டு உயரலாம். அதை கொடுத்தாலும் அவங்க வாங்கிட்டு போவாங்க. ஒரு ராஜ்யசபா சீட்டை கொடுத்து அதை வந்து அவங்க சரி கட்டிடுவாங்க. 29 பார்லிமெண்ட்டில் அந்த 10 சீட்டு 2019 24லையும் கொடுத்ததை கொடுக்குறோன்னு அஷூர் பண்ணியிருப்பாங்க. அப்படி கொடுத்து தான் இந்த முறை வாங்குவாங்க நான் நினைக்கிறேன். அதனால் இந்த விவகாரம் என்பது சொடாங்கர் பேசினாலும், பிரவீன் சக்கரவர்த்தி பேசினாலும், manickam tagore பேசினாலும் இது எல்லாமே வந்து கூடுதல் இடங்களுக்கான பேரம் தானே ஒழிய கூட்டணியை முறிப்பதற்கான பேரம் கண்டிப்பாக கிடையாது. அதிகாரத்தில் பங்கு என்பதே ஒரு கோரிக்கையாக வைக்கிறார்கள். திமுக ஒப்புக்கொள்ளாது என்று அவர்களுக்கு தெரியும். அதை வைத்து கூடுதல் இடங்களை பெற பார்க்கிறார்கள், அவ்வளவுதான். அதுக்கு மேலே இதில் ஒன்றும் இருக்குதா எனக்கு தெரியல. கூட்டணி திமுக காங்கிரஸ் கூட்டணி நிச்சயம் கண்டிப்பாக உறுதியாக தொடரும் என்று தான் நான் நம்புகிறேன்.
திமுக கூட அவங்க அதிகாரத்தில் பங்கு கேட்கறது, சீட்டு அதிகமாக கொடுங்கன்னு கேட்டு நீங்கள் இதெல்லாம் கொடுக்கலன்னா அவங்க வெளில போய் தனியாக நிற்கிறேன்னு சொல்லலை, அதை சொல்லவும் மாட்டாங்க.
அதெல்லாம் சொல்லவே இல்லை, ஒருபோதும் சொல்லலை, சொல்லவும் மாட்டாங்க. அந்த எல்லைக்கு இந்த சிக்கல் நகராது. காங்கிரஸ் அந்த எல்லைக்கு நகரும் என்றால் திமுக இறங்கி வரும். ஏன்னா காங்கிரஸை பற்றி தான் எல்லாரும் பேசுகிறாங்களே ஒழிய திமுகவை பற்றி பேச மாட்டேன்றாங்க. காங்கிரஸுக்கு திமுக எந்த அளவு தேவையோ அதை விட அதிகமாக திமுகவுக்கு காங்கிரஸ் தேவை. இன்றைக்கி காங்கிரஸ் இல்லைன்னா திமுக அதிகபட்சம் 70லேருந்து 80 சீட்டு ஜெயிக்கும். காங்கிரஸ் தனியாக போச்சுன்னா 0 சீட்டு ஜெயிக்கும். இதுதான் இதில் இருக்கக்கூடிய விஷயம். பாத்தியதை திமுக தான் அதிகம். மாநிலத்தில் அதிகாரத்தை கையில் வச்சிருக்கிறது திமுக, காங்கிரஸ் கிடையாது. ஒருவேளை காங்கிரஸ் வெளியில் போய் தாவேக்காவோட போகுதுன்னா கண்டிப்பாக திமுக வெற்றி கனியை பறிப்பதை பற்றி கனவு கூட காண முடியாது. இதுவரை காங்கிரஸ் இல்லாமல் எந்த தேர்தலில் திமுக ஜெயிச்சிருக்கு சொல்லுங்கள்? காங்கிரஸோட தோத்துருக்கு. ஆனால் காங்கிரஸ் இல்லாமல் எத்தனை தேர்தல் ஜெயிச்சிருக்கு? 2004லேருந்து 26 வரைக்கும் இந்த 22 வருஷத்தில் 4 அசம்பிளி எலெக்ஷன், 4 பார்லிமெண்ட் எலெக்ஷன் காங்கிரஸும் திமுகவும் ஒன்றா நின்று இருக்காங்க. ஒரே ஒரு பார்லிமெண்ட் எலெக்ஷன் 2014 மட்டும் தனியாக நின்னாங்க. இந்த 8 எலெக்ஷனில் திமுக ஜெயிச்ச எலெக்ஷன்ஸ் எது எது? 2004, 9, 19, 24, 4 பார்லிமெண்ட் 2 அசம்பிளி ஜெயிச்சிருக்காங்க.
4 பார்லிமெண்ட் 2 அசம்பிளி.
காங்கிரஸ் இல்லாமல் திமுக எந்த தேர்தலை ஜெயிச்சிருக்கு? அப்போ காங்கிரஸ் இவ்வளோ தூரம் இழிவுபடுத்துறதுன்றது வந்து அவர்கள் வந்து காங்கிரஸை வழிக்கு கொண்டு வரணும்னு பார்க்குறாங்க. கூட்டணி கண்டிப்பாக உடையாது, கூட்டணி தொடரும். இந்த கூட்டணி உள்ள திமுக காங்கிரஸ் கூட்டணிக்குள்ளே எந்த பிரச்சனையும் இல்லை. பட் 21ல் காங்கிரஸ் ஓட்டு அந்த 4% ஓட்டு திமுக டிரான்ஸ்ஃபர் ஆன மாதிரி இந்த முறை கண்டிப்பாக ஆகாது. அங்கே அந்த சிக்கல் இருக்குது. அது 2011 ரிசல்ட்டாக மாறலாம், அதுவும் எனக்கு தெரியாது, அதுவும் டிரான்ஸ்ஃபர் ஆகாமல் போகலாம்.
அதே மாதிரி திமுக ஓட்டு காங்கிரஸுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்.
ஆனால் நிச்சயமாக காங்கிரஸ் ஓட்டு அது 4% ஓட்டுன்றது திமுக 21ல் டிரான்ஸ்ஃபர் ஆன மாதிரி கண்டிப்பாக ஆகாது. நிறைய மன குமுறல்கள் காங்கிரஸ் தொண்டர்களிடம், ஓட்டர்ஸ்கிட்ட இருக்குது. It's a tough fight, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. களம் மிக கடுமையானதாக இருக்கும்.
இப்போது நீங்கள் வந்து இது திமுக காங்கிரஸ் கூட்டணி அப்படின்றது வந்து மாநிலத்தில் மட்டும் கிடையாது, அது தேசிய அளவிலான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்கிறீங்க. காங்கிரஸ் தரப்புல இருந்து திமுக கிட்ட பேசும்போது அவங்க வைக்கிற வாதமும் வந்து இதுவாக தான் இருக்குது. உங்களோட நாங்கள் சேர்ந்தா எங்களுக்கு tamilnadu ஓட சரி. புதுச்சேரியிலுமே திமுக காங்கிரஸ் கூட்டணி வந்து பிரச்சனை தான் போய்கிட்டு இருக்கு. ஏன்னா இப்போ அங்கே வந்து பிரைமரி அப்போசிஷன் திமுக தான், காங்கிரஸோட அதிக சீட்டில் அவங்க தான் இருக்கிறாங்க. ஸோ திமுக வந்து அதிக சீட்டில் நிற்கணும் அப்படிங்கிற ஒரு கால் வந்து புதுச்சேரியில் போயிட்டு, நாங்கள் தவெக கூட கூட்டணி வச்சோம்னா எங்களுக்கு புதுச்சேரியில் ஆட்சியை பிடிச்சிரும், கேரளாவிலையும் வந்து எங்களுக்கு ஒரு இது கிடைக்கும், எட்ஜு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி போது ஒரு மாநிலமாக 3 மாநிலமானு பார்க்கும்போது காங்கிரஸ்க்கு வந்து தவெக தான் நல்ல ஆப்ஷனாக இருக்க முடியும்.
கிடையாது, தவறானது. தவெக ஒரு அன்டெஸ்டடு மெட்டீரியல். இன்னொன்று, கேரளாவில் தாவேக்காவோட போனால் ஜெயிப்பாங்கன்றதெல்லாம் ஒரு மித், அப்படிலாம் கிடையவே கிடையாது. புதுச்சேரியும் அப்படி தான். மொத்தமே 10 லட்சம் ஓட்டு தான். அங்கே மக்கள் ஆல்வேஸ் தேசிய கட்சிகளுக்கு தான் ஓட்டு போட்டிருக்காங்களே தவிர பிராந்திய கட்சிகள் நிராகரித்தே வந்திருக்கிறார்கள். கேரளாவில் கேசி வேணுகோபால் சிஎம் ஆகிறதுக்காக இந்த கதையை கிளப்பி விடுறாங்க. அங்கே கண்டிப்பாக வந்து தாவேக்காவோட போகிறதால கேரளா வாக்காளர்கள் மிக மிக புத்திசாலிகள். Vijayயை கொண்டாடலாம் வழியாக ஓட்டெல்லாம் அவருக்கு போட மாட்டாங்க. இது நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். திமுக என்பது ட்ரஸ்டட் ஆலி, நான் வெளிப்படையாக சொல்கிறேன். சோனியா காந்தி இருக்கும் முறையில் திமுக காங்கிரஸ் கூட்டணி தொடரும், அதில் எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேணாம். அதனால் இது 3 மாநிலத்தில் 2 மாநிலத்துக்கு ஒரு மாநிலத்துக்கு என்று பிரித்து பார்ப்பது ரொம்ப தவறான அணுகுமுறை. இது வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து கேரளாவில் விஜயோட போகிறதாலலாம் காங்கிரஸுக்கு எந்த லாபமும் கிடையாது. அது வந்து விஜய்க்கான செல்வாக்கு கேரளாவில் இருப்பது போன்ற ஒரு தோற்றம் உருவாகிறது. எலக்ட்ரல் பெனிஃபிட்ஸ் எல்லாம் அதை கண்டிப்பாக கொடுக்காது. புதுச்சேரி ஒரு யூனியன் டெரிட்டரி, அது ஒன்றும் பெரிய டைனமிக்ஸ் அதுக்கு கிடையாது. தமிழகம் தான் வந்து மிக மிக முக்கியமான ஒரு காரணி. கேரளாவில் ஆட்சியை பிடிக்கிறாங்கன்றதெல்லாம் கதை. தமிழ்நாட்டில் 29 கதை என்ன ஆகும்? விஜயோடலாம் போயெல்லாம் ஜெயிக்க முடியாது. விஜயோட பாப்புலாரிட்டி, விஜயோட பொலிட்டிக்கல் அக்யூமன் இதெல்லாம் அன்டெஸ்டடு. விஜய் ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரென்த்தெல்லாம் திமுகவில் 10ல் ஒரு பங்கு கூட விஜய்க்கு கிடையாது. விஜயோட சேர்ந்தால் கூட விஜய் ஆளுங்களுக்கு காங்கிரஸ் தான் வேலை செய்ய வேண்டியிருக்கும். They are untested crowd அவங்க. ஆகவே ஒரு 8 எலெக்ஷனில் 20 ஆண்டுகளாக இருக்கக்கூடிய ஒரு கூட்டணியை அவர்கள் ஒருபோதும் உதற மாட்டார், நிச்சயமாக 26ல் உதற மாட்டார்கள் என்பதுதான் என்னுடைய கணிப்பு.
இல்லை, இப்போ நீங்கள் ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரென்த் இல்லைன்றீங்க. ஏன்னா காங்கிரஸ் தரப்பில் பேசுகிறவங்க சொல்கிறாங்க அவங்களுக்கு ஒரு செல்வாக்கு இருக்குது. சட்டமன்ற தேர்தல் அப்படின்னாலும் நாடாளுமன்ற தேர்தலை மையமாக வச்சு மூட் ஆஃப் நேஷன் அந்த கருத்து கணிப்பு வந்து எடுக்கப்பட்டிருக்கு. அதுலேயுமே வந்து அவங்க தவெகவுக்கு வந்து சில இது கொடுக்குறாங்க. தவெகவுக்கு வந்து ஒரு 15% வரைக்கும் ஓட்டு இருக்கும். 4-5 மாதத்துக்கு முன்னாடி எடுத்ததுக்கும் இப்போக்குமான வித்தியாசத்தை பார்க்கும்போது தவெக திமுக கூட்டணி விட அதிமுக கூட்டணியிலேருந்து 4% வாக்குகளையும் திமுக கூட்டணியிலேருந்து 3% வாக்குகளும் வந்து தவெகவுக்கு போகுது அப்படின்னு சொல்லி காட்டியிருக்காங்க. ஸோ இந்த கணக்கு வந்து காங்கிரஸ் யோசிக்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான் அர்த்தம்.
சத்தியமாக யோசிக்க மாட்டாங்கன்ற நீங்கள் சொல்கிறதெல்லாம் நீங்கள் எவ்வளோ முட்டு கொடுத்து பேசுனீங்கன்னாலும் காங்கிரஸ் DMK அலையன்ஸ்ன்றது it's very strong. 22 வருஷமாக இருக்க அலையன்ஸ். விஜய் நம்பிலாம் அவங்க சத்தியமாக போக மாட்டாங்க. இதை ஒரு பார்கெனிங் டூலாக அவங்க யூஸ் பண்ணுறாங்க. விஜய் இது வரைக்கும் பொதுவெளியில் என்ன பேசியிருக்காரு, அவரோட மனநிலை என்ன என்பது யாருக்குமே தெரியாது. இது மண்குதிரையை நம்பி ஆற்றுல இறங்குற கதை. It's a suicide politics. கண்டிப்பாக காங்கிரஸ் அதை செய்யாது, நான் உறுதியாக நம்புகிறேன். அதிகபட்சம் திமுக காங்கிரஸுக்கு இடையிலான பிரச்சனை என்பது it's a storm in a tea cup, ஒரு தேநீர் கோப்பைக்குள் இருக்கக்கூடிய புயல் அது. நிச்சயமாக அந்த கூட்டணி காங்கிரஸ் திமுக கூட்டணி உடையாது, உடையாது, உடையாது. பட் காங்கிரஸ் ஓட்ஸ் 21ல் இருந்த அளவுக்கு திமுக ட்ரான்ஸ்ஃபர் ஆகுமானா that's a very very important million dollar question. கண்டிப்பாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகாது.
இப்போது காங்கிரஸ் திமுகவுக்குள்ளே நடந்துக்கிட்டு இருக்கிற இந்த பிரச்சனை இருக்கு இல்லையா, இது காங்கிரஸ் ஓட்டு வந்து திமுகவுக்கு போகாது அப்படின்னா அந்த ஓட்டு வந்து யாருக்கு போகும்? அது அதிமுகவுக்கு போக வாய்ப்பு இருக்குது. அதிமுக பாஜக.
ஓரளவு அதிமுகவுக்கு போகும், விஜய்க்கு போகும், நிறைய தாவேக்காக தான் போகும், தாவேக்காக போகும். அந்தந்த இடங்களில் விஜய்க்கும் அதிமுகவுக்கும் கூட போகலாம். திமுகவை யார் தோக்கடிக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த ஓட்டு போகும். வேண்டாம் இந்த அரசு வேண்டான்னு முடிவு பண்ணிட்டா மக்கள், தமிழக மக்கள் புத்திசாலிகள், யாருக்கு போட்டால் அது நடக்குமோ அவங்க போட்டுருவாங்க, ஓட்டை விரயமாக்க மாட்டாங்க. 96 கதை தான் இது. ஆகவே அந்த ஓட்டு யாருக்கு போகும்னா ஏடிஎம்கேவோட ஸ்டேக்ஸ் அதிகமாச்சுன்னா, இப்போ மோடி வந்த பிறகு ஏடிஎம்கேவோட பாப்புலாரிட்டி ஸ்பைக் அதிகமாகுது. அது இன்னும் வரும் ஒரு மாத காலத்தில் 2 மாத காலத்தில் இன்னும் அதிகமாக போய் வெற்றி கூட்டணி என்ற தோற்றம் வலுப்பெறும்பொழுது அது விஜய்க்கு போவதை விட அதிமுகவுக்கு தான் போகும். அதிமுக வெல்ல வேண்டும் என்பதல்ல, திமுக தோற்கடிக்கப்பட வேண்டும் என்ற காரணத்தால். ஆகவே இதுவரை தமிழக அரசியல் களம் என்பது யார் வர வேண்டும் என்று வாக்களித்ததில்லை, யார் வரக்கூடாது என்று தான் வாக்களித்திருக்கிறார்கள். அந்த ட்ரெண்ட் இந்த தேர்தலிலும் தொடரும் என்று தான் நான் நம்புகிறேன்.
காங்கிரஸ்குள்ளே இருந்து வர்ற குரல்கள் வந்து தவிர்க்க முடியாத குரல்களாக மாறி இருக்கு. இன்னைக்கு காலையில் கூட manickam tagore வந்து ஒரு விஷயம் சொல்றார், மதுரை வடக்கு தொகுதியில் நாங்களே போட்டியிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. மதுரை வடக்கு தொகுதி 2008 உருவாக்கப்பட்டது. 11, 16 முதல் 2 தேர்தல்களில் காங்கிரஸ் போட்டியிட்டு தோல்வி அடைஞ்சிருக்காங்க. மூணாவது தேர்தல் திமுக போட்டியிட்டு தான் தொகுதியை கைப்பற்றிருக்காங்க. அது எங்களுக்கே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒருவேளை காங்கிரஸ்காரங்க வந்து அங்கே போஸ்டர்லாம் ஒட்டியிருக்காங்க, கை சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது காங்கிரஸ் ஒரு தொகுதியில் பண்ணாங்க அப்படின்னா இப்போ அந்த மாவட்டத்தில் எந்த தொகுதியை காங்கிரஸ் வாங்கினாலும் திமுக தொண்டர்கள் வேலை பார்ப்பாங்களா? காங்கிரஸ்
பண்ண பார்க்க மாட்டாங்க. அங்கே சிக்கல் வரும். தேர்தல்கள் எங்கேயோ கிடக்குது. Day is a long period in politics. இன்னும் நோட்டிஃபிகேஷனே வரல. மார்ச் ஃபஸ்ட் வீக்கில் தான் நோட்டிஃபிகேஷன், ஏப்ரல் ஃபஸ்ட் வீக்கில் எலெக்ஷன். 2 மாதம் இருக்குது எலெக்ஷனுக்கு. இதில் வந்து தொகுதி பங்கீட்டில் எந்த தொகுதி யாருக்கு போகணும்னு நமக்கு தெரியாது. manickam tagore அவருக்கு நெருங்கிய உறவினர் ஒருவருக்காக அந்த தொகுதியை குறிவைக்கிறார் என்று தான் நான் கேள்விப்படுகிறேன். இது கண்டிப்பாக வந்து கூட்டணியில் விரிசலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். அவர் தொடர்ச்சியாக வந்து திமுகவை கடந்த ஒரு மாத காலமாகவே வந்து விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய கோபம், அவர் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் முட்டி மோதி ஜெயிச்சதுக்கு திமுக வேலை செய்யாதது ஒரு காரணன்றது அவருடைய கோபம். பர்சனல் அஜெண்டாவில் அவர் பேசுகிறார். அது எப்படி ஒரு கட்சியை சார்ந்த எம்பி வந்து இன்னும் கூட்டணியே வந்து உங்களுக்கு வந்து கூட்டணியில் இருக்காங்க, பட் சீட் ஷேரிங்லாம் எதுவுமே டிசைட் ஆகலை. அந்த நேரத்தில் வந்து நம்பர்ஸும் டிசைட் ஆகலை, கான்ஸ்டிடியூன்சிஸும் ஐடென்டிஃபை ஆகலை. அதில் ஒரு குறிப்பிட்ட எக்ஸ் தொகுதியை சொல்லி அதில் நாங்கள் நிற்போன்னு இவர் யார் சொல்கிறதுக்கு? இது கட்சி ஒழுங்கினது. அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூட வந்து திமுக தலைமை காங்கிரஸ் தலைமையை கேட்கலாம். இது காங்கிரஸ் வந்து தலையில் மண்ணள்ளி போட்டுக்கிறது. திமுகவில் யாரும் அப்படி பேசலையே. தளபதி பேசுனது இதற்கான எதிர்வினை. ஆகவே காங்கிரஸ் அதிகாரத்தில் பங்கு வேணும்னு manickam tagore கேட்பது 100% சரி. அது அவருடைய கருத்து. அது தவறுன்னு யாராலையும் சொல்ல முடியாது. 22 வருஷமாக கூடவே இருந்துட்டு அதிகாரத்தில் பங்கு வேணும்னு கேட்கலன்னா தான் அசிங்கம் மொழியை கேட்டால் ஒரு அசிங்கமும் கிடையாது. கேட்கணும். என்ன கேட்டிங்கன்னா கூட்டணியில் இருக்கிற ஒவ்வொரு கட்சியும் அதிகாரத்தில் பங்கு கேட்கணும். நீ கூட்டணியை வச்சு தான் ஜெயிக்கிற, தனியாக யாரும் ஒன்றும் ஜெயிக்கல. அதனால் அது தவறு கிடையாது, அது நியாயமான கோரிக்கை. ஆனால் ஒரு குறிப்பிட்ட கான்ஸ்டுவன்சியை நேம் பண்ணி நாங்கள் தான் அதில் நிற்போம்னு சொல்ல இவர் யார்? அந்த முடிவை செல்வ பெருந்தகை சொல்லணும், ஸ்டாலின் சொல்லணும். ஆகவே இதெல்லாம் கூட்டணியை சீண்டி பார்க்கக்கூடிய வேலை. காங்கிரஸ் தொடர்ந்து அதை செய்து ராகுல் காந்தியோட பரிபூர்ண ஆசீர்வாதம், மறைமுக ஆசீர்வாதத்தோடு தான் சொடாங்கர், manickam tagore, பிரவீன் சக்கரவர்த்தி எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. ராகுல் காந்தி kanimozhi சந்திப்புக்கு பிறகும் இது நடக்குது. I think இவங்க அக்ரிமெண்ட் சைன் ஆன பிறகு தான் இது அடங்கும்.
தளபதி வந்து ஒரு விஷயம் பேசுறார். காங்கிரஸார் இந்த விளையாட்டை ஆரம்பிச்சது காங்கிரஸ் கட்சியிலேருந்து ஆரம்பிக்கிறாங்க. இந்த நாட்களாகவே வந்து அவங்க ஆட்சியில் பங்குன்னு சொன்னதோட திமுக விமர்சிக்கிற இடத்துக்குமே நகர்ந்தாங்க. manickam tagore வந்து நிறைய டேட்டாலாம் பேச ஆரம்பிச்சார். என்னென்ன டேட்டா இருக்குது, இதுபடி பார்க்கும்போது எங்களுடைய ஓட்டு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் பேச ஆரம்பிச்சிருந்தார். தளபதி என்ன மதுரை வடக்கு எம்எல்ஏ தளபதி என்ன சொல்றாருன்னா, காங்கிரஸுக்கு வந்து இங்கே பூத் கமிட்டி கூட போட முடியல, உங்களுக்கு எவ்வளோ ஓட்டு இருக்குது அப்படிங்கிற இடத்துக்கு நகர்த்தும் போது manickam tagore வந்து இந்த விஷயத்தை பேசுறார். அதில் தளபதி பேசின இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், ஒரு ரெண்டு பேரை வந்து நேம் பண்ணுறார், manickam tagore, ஜோதிமணி. இவங்கெல்லாம் எம்பி ஆயிட்டாங்க, இங்கே இருக்கிற காங்கிரஸ்காரங்க யாரும் எம்எல்ஏ ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. இது மோதல் வந்து காங்கிரஸ் வர்சஸ் திமுகவா இல்லை காங்கிரஸ் வர்சஸ் காங்கிரஸா?
இல்லை, காங்கிரஸ் வர்சஸ் திமுக தான். எம்பிசிக்கு வந்து இன்னும் 3 வருஷம் கிடக்குது. ரெண்டாவது பர்சனல் கிரட்ஜ் இருக்குது மாணிக்கம் தாக்கூருக்கெலாம். எம்எல்ஏங்களுக்கெல்லாம் அடுத்த எலெக்ஷனில் ஜெயிக்கணும்னா காங்கிரஸ் உதவி, திமுக உதவி இல்லாமல் ஒரு எம்எல்ஏ கூட ஜெயிக்க முடியாது. அந்த கோபம் அவங்களுக்கு. ஹைகமாண்ட் வந்து எம்பிஸை பேக்கப் பண்ணுறான், சீண்டுங்கன்றான். இவங்க சீண்டுற வேலையை ஆரம்பிக்கிறாங்க. அது முடிவுக்கு வந்துவிடும், விரைவில் முடிவுக்கு வந்துவிடும். சுமூக நிலை வந்துடும். எனக்கு ஒன்றும் அதில் அந்த சந்தேகமே கிடையாது. கூட்டணி உடையாது. கண்டிப்பாக காங்கிரஸ் திமுக கூட்டணி தொடரும்.
இல்லை, காங்கிரஸ் திமுக கூட்டணி உடையாது அப்படின்றத தாண்டி எம்எல்ஏஸுக்கு தெரியும் திருப்பி நீங்கள் ஜெயிக்கணும்னா திமுக ஓட்டு வேணும்னு சொல்லி.
ஆப்வியஸ்லி.
ஸோ நீங்கள் திமுகவினரை எல்லா மட்டத்திலையும் வம்பிழுக்கிறீங்க. திமுக காங்கிரஸ் கூட்டணியில் இப்போ தான் பிரச்சனை வருதானா? இல்லை, 2021 தேர்தலுக்கு முன்னாடி இதே மாதிரியான பிரச்சனைகள் வந்தது. ஆனால் அது மேல்மட்டத்தில் இருக்கிற சிலர் பேசினாங்க, அது அப்படியே போச்சு. ஆனால் நீங்கள் இங்கே போய் ஒவ்வொரு மாவட்ட செயலாளர் ரேஞ்சுக்கு போயிட்டு ஒருத்தர் வம்பிழுக்கும் போது தலைமை சொன்னாலும் அந்த மாவட்ட செயலாளர் அங்கே இருக்கிற கட்சிக்காரங்களை வேலை பார்க்க விடுவாரா? Manickam Tagore ஓட பிரச்சனை என்னன்னா, 2024 திமுக கூட்டணியை முறிக்கிறதுக்கான சில முயற்சிகள் எடுக்கப்பட்டது காங்கிரஸ் தரப்புல இருந்து. அதில் ஒரு முக்கியமான ஆளாக இவர் இருந்தார்ன்றதுனால தான் திமுக இவருக்கு வேலை பார்க்கலன்ற விமர்சனம் முன்வைக்கப்பட்டது. அது இப்போ தொகுதிக்கு தொகுதி நடந்ததுன்னா தளபதி சொல்ற மாதிரி இங்கே இருக்கிற காங்கிரஸார் எம்எல்ஏ ஆகிறத காங்கிரஸ்குள்ள சிலர் விரும்பலையா?
வெல், இருக்கலாம், நான் அதை மறுக்கல நான். பட் இது எதுக்கு வெளிப்படையாக சொல்லணும்? ஒரு கான்ஸ்டிடுவன்சியை நேம் பண்ணி அதில் நான் தான் போட்டி போடுவேன் இவர் எப்படி சொல்ல முடியும்? அந்த தொகுதியை திமுக விட்டு கொடுக்கலாம் காங்கிரஸ், அப்போ என்ன பண்ணுவார்? ஸோ இது அதிக பிரசங்கத்தனமான பேச்சு. அவர் தொடர்ச்சியாக திமுகவை சீண்டி கொண்டிருக்கிறார். 24ல் தான் போராடி வெற்றி பெற்றதற்கு திமுக தான் காரணம் என்று அவர் நம்புகிறார். அதனால் காங்கிரஸ் மீதான அவருடைய வன்மத்தை அவர் கக்குகிறார், அவ்வளோதான். அலையன்ஸ் ஃபார்மலைஸ் ஆகி சீட் சைன் போட்டோன்னு எல்லாம் மறைஞ்சிடும்.
இதில் vijay என்ன கால் எடுப்பார்னு நினைக்கிறீங்க?
எதில்
இந்த கூட்டணி ஒரு திமுக காங்கிரஸ் கூட்டணி ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு.
ஏங்க அவருக்கு வந்து ஆளே இல்லைங்க. அவர் கால் எடுக்க முடியாதுங்க. முடிவெடுக்கிற இடத்துல அவர் கிடையாது. காங்கிரஸ் தான் முடிவு எடுக்குது. குட்டி கட்சி கூட அவர்கிட்ட போய் சேர மறுக்குது. இன்னைக்கு கடைவெறித்தேன் கொள்வார் இல்லை. யார் போனா இன்னைக்கு? ஒன்றும் இல்லாத கட்சிங்க கூட போக மாட்டேங்குது. காங்கிரஸ் எப்படிங்க போவான் அவரை விட்டுட்டு? திமுக விட்டுட்டு ஒருபோதும் போகாது. குட்டி கட்சிங்க போகல, இண்டிவிஜுவல்ஸ் ஒருத்தர் ரெண்டு பேர் போனாங்க. அவருக்கு தான் வந்து இன்று தனித்து விடப்பட்டிருக்கிறார். அவர் கூப்பிடுறாரு, கூவி கூவி கூப்பிடுறாரு, யாரும் வரமாட்டேன்றாங்க. It's going to be four corner fight. Four corner fight is clear advantage for DMK, a child's knowledge. அவ்வளோதான். இது மேலே இதில் என்ன இருக்குது? அவர் முடிவெடுக்கக்கூடிய அதிகாரத்தில் இல்லை, இடத்துல இல்லைங்க. மற்றவங்க எடுக்கக்கூடிய முடிவை ஏற்றுக்கொள்ளக்கூடிய இடத்துல தான் அவருக்கு இருக்கார். He has no choice. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அவர் சின்ன சின்ன கட்சிகளை கூட கேட்டார், யாருமே போகலையே. ஆகவே அவர் தனியாக தான் நிற்க போகிறார் இந்த எலெக்ஷனில். அதில் உங்களுக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம் உங்களுக்கு. ஏன்னா ஆள் இல்லை அவருக்கு. அது அவர் எடுத்த முடிவு. It's not because of choice, it was because of compulsion. It was under compulsion, not out of choice. யார் இருக்கா அவரோட பொறுத்து? காங்கிரஸ் போகல, என்னென்னமோ பேசி பார்த்தார் போகல. ADMK கூப்பிட்டாரு, அவங்களும் வரல, போகல. அவருடைய முதல் ரெண்டு கூட்டங்களில் அவர் ADMK தொடவே இல்லை. பாசிச பாஜக பாயாச திமுக தான் சொன்னார். ஆகவே இன்றைக்கு அவர் தனித்து விடப்பட்டிருக்கிறார். vijay தனித்து விடப்பட்டிருக்கிறார். இது அவர் எடுத்த முடிவல்ல, இது அவருக்கு விதிக்கப்பட்ட விஷயம். இது
இந்த இடத்துல வந்து கரூர் விவகாரம் நடந்ததற்கு அடுத்த நாள் கரூர் மருத்துவமனையில் வச்சு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி பேசும்போது ஒரு அனுபவமின்மை தான் வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு, நீங்கள் எங்களை மாதிரி எக்ஸிஸ்டிங் பார்ட்டிஸ் கிட்ட இதெல்லாம் எப்படி நடத்தணும்னு சொல்லி கற்றுக்கோங்க அப்படிங்கிற விஷயத்த சொன்னார். அதுக்கு பிறகு அந்த நிலைப்பாட்டில் மாறினார். இப்போ திருப்பி அந்த நிலைப்பாட்டுக்கு அவர் வந்து சேர்ந்துட்டார். அதே மாதிரி அரசியல் கூட்டணி பேசுறதுல தவெக கிட்ட ஒரு அனுபவமின்மை இருக்கும்.
அப்படிலாம் நான் பார்க்கலங்க. யாருமே அவங்கள விரும்பி, அவங்களுக்கு அனுபவம் இருந்தாலும் யாரும் போய் சேர்ந்திருக்க மாட்டாங்க. இந்த நிலைமைக்கு அவர்கள் தனித்து விடப்பட்டதற்கு அவருடைய அனுபவமின்மை, அது அனுபவமின்மை அவங்களுக்கு இருக்குது, நான் மறுக்கலை. தனித்து விடப்பட்டதற்கு அது காரணம் அல்ல.
அவங்களோட போய் சேர யாரும் தயாராக இல்லை. காங்கிரஸ் போய் சேர்ந்துருந்துன்னா அதுக்கு மரியாதை, இல்லை விசிகா போச்சுன்னா அது மரியாதை. அவங்க திமுக விட்டு போக மாட்டாங்க. பிஜேபி ஃபேக்டர் இருக்கிறதால அவங்க வந்து தேசிய அளவுலையும் மாநில அளவையும் பாசிசத்துக்கு எதிரான மதவெறிக்கு எதிரான போராட்டத்தை இன்றைக்கி 1000 விமர்சனங்கள், வருத்தங்கள், கோபங்கள் இருந்தாலும் திமுக கூட்டணியிலேருந்து வெளியேறணும்னா அந்த போர் என்பது, அந்த சித்தாந்த போர் என்பது டைல்யூட் ஆகிடுறதுக்காக அவங்க போகாமல் இருக்காங்க. டு பி ஃப்ராங்க் வித் அதுதான். vijay மாதிரியான ஒரு புது பிளேயர் உள்ளே வரும்போது கூடுதல் நெருக்கடி உருவாகுது அவங்களுக்கு. ஆனாலும் அவமானங்களை சகித்து கொண்டு தான் விசிகாவும் காங்கிரஸும் திமுக கூட்டணியில் தொடர்கிறார்கள். ஒன்றும் மகிழ்ச்சியாக அவர்கள் இல்லை. ஆனால் கண்டிப்பாக கூட்டணியை விட்டு அவர்கள் வெளியேற மாட்டார்கள்.
இப்போது vijay தரப்பில் ஒரு 2019, 2021, 2024 இந்த 3 தேர்தல்கள் எடுத்தீங்கன்னா திமுக தரப்பில் இருக்கிற எந்த கட்சிக்கும் சரி அவங்களுக்கு வந்து ஒரு அனதர் ஆப்ஷன் வந்து இல்லாமல் இருந்தது. இதை விட்டு போனீங்கன்னா அதிமுக தான். 2024 அதிமுக பாஜக பிரிஞ்சப்போவுமே அதிமுக பெரிய அளவில் யாரும் நம்பல, அவங்க பாஜக கூட சேர்ந்துருவாங்க அப்படின்றது தொடர்ச்சியாக பேசப்பட்டுக்கிட்டே வந்தது. அது நடக்கவும் செஞ்சது. ஓராண்டுக்குள்ளே தேர்தல் முடிஞ்ச ஓராண்டுக்குள்ளே வந்து அவங்க அதிமுக பாஜக கூட வந்து சேர்ந்துட்டாங்க. ஸோ vijay மாதிரியான ஒரு பிளேயர் உள்ளே வரும்போது அவருடைய இப்போது வேர்ட் ஆஃப் மவுத் பார்க்கும்போது அவருக்கு பெரிய செல்வாக்கு இருக்குது, கூட்டங்கள் பெரிய அளவில் கூடுது அப்படிங்கும்போது இதை ஏன் வந்து கட்சிகள் நம்ப மாட்றாங்க?
அன்டெஸ்டடுங்க அது. அது எப்படி இந்த க்ரௌடை வச்சுனா நீங்கள் பாலிடிக்ஸ்ன்றது டிஃப்ரெண்ட். இப்போ நீங்கள் நல்லா கவனிங்க. இப்போ election April March first week second வீக்கில் அனௌன்ஸ் பண்ணி ஏப்ரலில் இந்த run up to the election 2 வாரம், 3லேருந்து 4 வாரம் கேம்பெயின் நாமினேஷன் ஃபைல் பண்ணணும். நாமினேஷன் பிறகு ஸ்க்ரூட்டனி, அதுக்கு பிறகு வித்ராவல் லாஸ்ட் டேட்டு, அதுலேருந்து 15 நாள் கேம்பெயின், அப்புறம் ஒரு நாள் ரெஸ்ட்டு, அப்புறம் எலெக்ஷன். ஸோ அரௌண்ட் 20 டேஸ். இந்த 20 டேஸ் vijay கட்சி எங்கே நிற்குதுன்னு பாருங்கள். அப்போ களம் இப்படி வந்து கூட நிற்கும். திமுக அண்ணா திமுகன்னு வந்து நிற்கும். அப்படி 2 பேரும் அங்கே வந்து நிற்கும்போது இவங்கெல்லாம் காணாமல் போயிடுவாங்க. கடந்த காலத்தில் அப்படி தான் காணாமல் போயிருக்காங்க. நான் பல தடவை சொல்லியிருக்கேன், 96 கதை வாழப்பாடி ராமமூர்த்தியும் சுப்பிரமணிய சாமியும் 92லேருந்து 96 வரைக்கும் ஆன்டி இன்கம்பன்சியாக நல்லா விதைச்சு வளர்த்தாங்க, வளர்த்தெடுத்தாங்க. கடைசி ஒரே மாதம், கடைசி 3 வாரத்தில் கருணாநிதியும் மூப்பனாரும் வந்தாங்க, அழகாக அறுவடை பண்ணிட்டு போயிட்டாங்க. அந்த கடைசி 3-4 வாரம் இவங்க 2 பேரும் ஆளே காணோம். அதுக்கு முன்னால் 4 வருடங்கள் களத்தில் நின்ன சுப்பிரமணிய சாமியும் வாழப்பாடி ராமமூர்த்தியும் கடைசி 4 வீக்ஸ் ஸ்பாட்லேயே இல்லை. அதுதான் இன்றைக்கும். நீ கடைசி நேரத்தில் யார் இருப்பா? இப்போ ADMK was down and under எப்போ அமித்ஷா வந்து சென்னையில் அந்த மீட்டிங்கில் அனௌன்ஸ் பண்ணிட்டு போன பிறகு. ஆனால் மதுராந்தகத்தில் மோடி மீட்டிங்கு பிறகு ஏடிஎம்கே கிராஃப் மேலே ஏறுது. அமமுக வந்துடுச்சு, அன்புமணி வந்துட்டார், குட்டி கட்சிங்கெல்லாம் வந்துடுச்சு, ரேஸில் ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் 200 சீட்டு ஜெயிப்போம், கண்ணு கட்ட தூரம் வரைக்கும் எதிரிகளே இல்லைன்னு இப்போ பேச சொல்லுங்களேன் திமுகவை, வாய்ப்பே கிடையாது. தொய்வடைந்து கிடந்த அதிமுக எழுந்து உட்காந்து நடக்க ஆரம்பிச்சிருக்கு, மொள்ளமாக ஓட ஆரம்பிச்சிருக்கு. களத்தில் ரேஸ் அவங்க 2 பேருக்கும் தான் போவதற்கு தான் வாய்ப்புகள் அதிகம். பட் ஸ்டில் vijay ஓட்ட உடைக்கிறார் 2 கட்சியில், நான் மறுக்கவில்லை. ஆனால் fight between ADMK and DMK தான் நான் பார்க்குறேன். எனக்கு என்னமோ அப்படி தான் தோணுது. இப்போ Vijayக்கு இவ்வளோ ஆதரவு இருக்குது, அவ்வளோ ஆதரவு இருக்குன்னு பேசுகிறாங்க, ஒரு விஷயத்தை மறந்துடுறாங்க. போலிங் டே அன்னைக்கு என்ன விஷயம், அந்த 2 வாரம் நிலைமை என்ன? 234 தொகுதியிலும் ஒரு கேண்டிடேட்டை போடணும்.
எத்தனை பேர் நாமினேஷனை வந்து ரிஜெக்ட் ஆகாமல் ஒழுங்காக போடுற அளவுக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்காங்கன்னு நமக்கு தெரியாது. 234 கான்ஸ்டுவன்சிஸ்லையும் கிட்டத்தட்ட it is confirmed அவர் தனியாக தான் நிற்க போகிறார், யாரும் கிடையாது அவர் கூட. 234 தொகுதியிலையும் ஒரு ஆளை நம்பி தான் தேர்தல். மற்றவங்களுக்கெல்லாம் 10 பேர் பிரச்சாரத்துக்கு போவாங்க. இது ஒன் மேன் ஆர்மி. ரெண்டாவது கிரவுண்டில் அவனும் 2 பேரும் போட்டு இருக்குவாங்க, திமுகவும் அண்ணா திமுகவும் போட்டு நெருக்குவாங்க. கேண்டிடேட்டே எத்தனை இடத்துல காணாமல் போகிறாங்கன்னு பாருங்கள், தலைமறைவாயிடுவான். பூத் ஏஜென்ட்டு சொல்ல வேணாம், கொத்து கொத்தா தூக்குவாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப சாதாரணமான விஷயங்க அரசியலில். இதெல்லாம் பேசுகிறதுலாக இப்படிலாம் நடக்குமா, ஏன் இப்படிலாம் பேசுகிறீங்க, ஏங்க ஒன்று என்னன்னு தெரியாமல் Vijay வந்து அரசியலில் அவர் வந்து திமுக தீய சக்தின்னு சொன்னோன்னா ஆட்சிக்கு வந்துடுவார்னு பேசுகிறாங்க. கள நிலவரம் என்ன, ஓட் பேங்க் எலக்ட்ரல் பாலிட்டிக்ஸ்னால் என்னன்ற குறைந்தபட்ச புரிதல் இல்லாதவங்க தான் அப்படிலாம் பேசுவாங்க. எலெக்ஷன்ஸை நான் 36 வருஷமாக பார்க்குறேன். நான் elections, how many elections I have seen. So அந்த அனுபவத்தில் தான் நான் சொல்கிறேன், இதெல்லாம் வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. அதுவும் பெரும்பணம் தான் இந்த எலெக்ஷனில் விளையாட போகுது. ஒரு எலெக்ஷனுக்கு ஒரு தொகுதிக்கு 50 கோடி வரைக்கும் 2 பேரும் செலவு பண்ணுறான்னு போது கிரவுண்டில் நிற்க முடியாதுங்க உங்களால், ஞாபகம் வச்சுக்கோங்க.
அவங்களால 234 தொகுதிக்கு வேட்பாளரே போட முடியாதுன்னு சொல்கிறீங்களா?
நான் அப்படி சொல்லலை. அவர்கள் 234 தொகுதிக்கும் வேட்பாளர்களை போடுவார்கள் என்று நான் நம்புகிறேன். ஏன்னா உள்ளாட்சி தேர்தலில் நின்ற அனுபவம், ஜெயிச்ச அனுபவம்லாம் உங்களுக்கு இருக்குது. பட் எப்படி ஃபைட் பண்ணுவாங்கன்றது உங்களுக்கு இருக்குது. ஒரு ஆள் மட்டுமே வச்சுட்டு 234 தொகுதிக்கும் ஸ்ட்ரெச் அவுட் பண்ண முடியாது. எலாஸ்டிக் இவ்வளோ தான் விரியும், உடஞ்சிரும், அருந்துரும். அவருக்காவது வந்து விஜயகாந்துக்காவது ஒரு கூட கொஞ்சம் பேர் இருந்தாங்க. பண்ருட்டி ராமச்சந்திரன் இருந்தார், மாஃபா பாண்டியராஜன் இருந்தார், அந்த மாதிரி சிலர் இருந்தாங்க. இங்கே யார் இருக்கா?
செங்கோட்டையன் இருக்காரு.
ஒரு ஆளை வச்சு என்ன பண்ணுவீங்க? ஒரு ஆளை வச்சு என்னங்க பண்ணுவீங்க நீங்கள்? ஒரு கூட்டணி கட்சி கூட உங்ககிட்ட இல்லையேங்க. வேற லோனர் எப்படி போய் நீங்கள் அடிப்பீங்க? நீங்கள் முதல்ல உங்கள் ஆதரவெல்லாம் ஓட்டாக எப்படி மாறுது என்ன பார்ப்போம். அது எவ்வளோ தூரம் வரும் ஃபஸ்ட் எலெக்ஷனில் வருங்க. நான் மறுக்கலை, குறைச்ச மதிப்பில்லை. ஆட்சியை பிடிக்கிற அளவுக்குலாம் வருன்றதெல்லாம் அபத்தமான கருத்து. அதெல்லாம் வந்து மேசிவ் ஸ்ட்ரென்த் வேணும் உங்களுக்கு. நீங்கள் இந்த இடத்துல எங்களுக்கு வந்து 20,000 பேர் ஓட்டு போடுவான்னு நினச்சிட்டு இருப்பீங்க. 4,000 பேர் தாண்டாது பல்வேறு ஃபேக்டர்ஸால். அப்புறம் வரக்கூடிய சிக்கல்கள் அதெல்லாம் ஃபேஸ் பண்ணுறதுன்றது அவ்வளோ ஈஸி கிடையாது. விதவிதமாக அரசியல் நாடகங்கள் நடக்கும். 4 தொகுதிக்கு மேலே 4 தொகுதி தான் போட்டி போட முடியும், 234லையும் போட்டி போட முடியாது அப்படின்றார் புஸ்ஸி ஆனந்த். 2க்கு மேலே போட்டி போட்டினா உங்கள் கதை கந்தல். இந்த அடிப்படை புரிதல் கூட, இந்த விவர ஞானம் கூட புஸ்ஸிக்கு இல்லை. இந்த மாதிரி ஆளுங்களை வச்சு தான் vijay கட்சி நடத்திருக்காரு. 4 தொகுதியில் ஜெயலலிதா ஏன் போட்டாங்க? கன்விக்ஷன் ஆகி ரிஜெக்ட் ஆகுதுன்றது தெரியக்கூடாது, 4 தொகுதியில் போட்டாங்க. அதுக்கு ஒரு வேலை கொடுத்தாங்க. அதுக்கு அவங்க மேலே போடப்பட்ட வழக்குகள் கடைசி வரைக்கும் பெண்டிங்கில் இருந்தது. ஆகவே இதெல்லாம் வந்து நீங்கள் சிஸ்டத்தை மேனிப்புலேட் பண்ணுறதுன்றதெல்லாம் அவ்வளோ ஈஸி இல்லை. 2 தொகுதிக்கு மேலே நிற்கக்கூடாதுன்றத குறைஞ்சபட்ச புரிதல், அடிப்படை விஷயம் ஞானம் கூட புஸ்ஸி ஆனதுக்கு இல்லையா? அப்போ கட்சிக்கு என்ன இருக்க போகுது? அதனால தான் நான் சொன்னேன், 234 தொகுதியிலையும் கேண்டிடேட்டை போட்டு கேம்பெயினுக்கு போய் பாரு, தெரியும் அதோட வலியும் சேலஞ்சு என்னன்றது அப்போ தான் உனக்கு தெரியும். கூட்டணி இல்லைன்னா என்ன கதியாவீங்கன்றது அப்போ தான் தெரியும் உங்களுக்கு.
தாவேக்காவினுடைய எல்லா கூட்டங்கள்லையுமே அவங்க வந்து ஒரு ஒப்பீட்டை முன்வைக்கிறாங்க. தவெக கூட்டங்களில் விஜய் பேசும்போதோ இல்லை தவெக கூட்டம்னு நாங்கள் போட்டாலோ அதை பார்க்குற வியூவர்ஸ் இவ்வளோ இருக்காங்க, ஆனால் அதே நேரத்தில் சிஎம் பேசினா வியூவர்ஸ் வந்து இவ்வளோ தான் இருக்காங்க. இந்த ஒப்பீடு வந்து அரசியல் களத்துக்கு சரியான ஒன்று.
இது தவறான ஒப்பீடு நான் சொல்ல மாட்டேன், சரியான ஒப்பீடு தான் இது. அவன் ஃபெலிக்ஸ் பேசினார், இது அதை ஒன்று மட்டுமே வச்சு திமுகவை விட விஜய்க்கு ஆதரவு அதிகம் நான் கன்க்ளூட் பண்ணலை, நான் அப்படி சொல்லலை. ஆனால் இது ஒரு இன்றைக்கி சமூக வலைதளங்களில் தான் மிகப்பெரிய அளவில் வந்து அந்த போட்டி நடந்துக்கிட்டு இருக்குதுன்னும் போது முதலமைச்சர் பேசுகிறது 55 பேரும் தவெக மீட்டிங்கை 10,000 பேருக்கு மேலே பார்க்குறான் அப்படின்னா it's an interesting statistics. இதை ஒதுக்கி தள்ள முடியாத புள்ளி வரும். ஒரு ஜேர்னலிஸ்ட்டாக எனக்கு இது சர்ப்ரைசிங் திங். அப்போ அங்கே செல்வாக்கு இருக்குன்னு அர்த்தம். ஆட்சியை பிடிப்பான்னு நான் சொல்லலை, திமுகவே கூட ஆட்சியை தக்க வைக்கலாம், நான் அதை மறுக்கலை. இது ஒன்று மட்டுமே அளவுகோல் இல்லை, ஆனால் இதுவும் ஒரு அளவுகோல். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. 55 பேர் தான் ஸ்டாலின் பேசுகிறதையும் விஜய் கூட்டத்தை 10,000 பேருக்கு மேலே பார்க்குறாங்கன்னா, ஏங்க அந்த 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 ஃபேக்டை எப்படிங்க நான் புறந்தள்ளிட்டு போக முடியும்? இது ஒன்னாலே ஆட்சி மாற்றம் வந்துடும், விஜய் சிஎம் ஆகிடும் நான் சொல்லலை. பட் இந்த ஃபேக்டை எப்படி நம்ம ஒதுக்கி தள்ளிட்டு போக முடியும்? அங்கே கண்டிப்பாக வந்து ஒரு ஆதரவு. ஏன்னா இன்றைய பெரும்பாலான இளைஞர்கள், ஜென்சி, நடுத்தர வயதினர் கூட சோஷியல் மீடியாவில் இயங்குறாங்க. எல்லாருக்கும் எல்லாம் தெரியும், யாரும் யாரும் ஏமாற்ற முடியாது. 55 பேர் எங்கே, 10,000 பேர் எங்கே? அப்போ ஆட்சிக்கு எதிரான ஒரு மனநிலை உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ கணிசமான அளவு கீழே இருக்குது. சீத்திங் ஆங்கர், ஒரு கடும் கோபம் இந்த அரசுக்கு எதிராக இருக்கிறது. அது எப்படி ஷேப் ஆக போகுது? இன்னும் 2 மாதத்தில் அந்த கோபம் அப்படியே இருக்க போதா? அப்படியே இருக்குதுன்னா அந்த கோபம் கொஞ்சம் குறைஞ்சு கூட தேர்தல் காலத்தில் திமுக ஓட்டு போட்டு போகலாம். இல்லை அது கொஞ்சம் வளருது, there is even a slight ஸ்பைக்குன்னா தேர்தல் காலத்தில் வந்து அவங்க வந்து யாருக்கு ஓட்டு போட்டால் ஆட்சி அகற்றப்படுமோ அங்கே போட்டு போயிட்டே இருப்பாங்க. சோஷியல் மீடியாவில் பெரிய அளவில் இயங்குற ஒரு இயக்கம் அவங்க வர்ச்சுவல் வாரியர்ஸ். பாரம்பரிய ஊடகங்களை விட, ட்ரெடிஷ்னல் மீடியாவை விட அவங்க சோஷியல் மீடியாவை நம்புகிறாங்க. ட்ரெடிஷ்னல் மீடியாவுக்கு ஈக்குவலாக ஆல்டர்னேட்டிவாக சோஷியல் மீடியா வர முடியாதுன்றது உண்மை. ஆனால் சோஷியல் மீடியாவோட ரெலவன்ஸை நான் குறைச்சி மதிப்பிட முடியாது. சோஷியல் மீடியாவில் அவருக்கு ரொம்ப ஹியூஜ் சப்போர்ட் பேஸ் இருக்குதுன்னா that's a cause of worry for DMK. இது பாருங்க, ஜெயிச்சா பத்தாது திமுக 118 வாங்கி ஜெயிக்கணும். 118 is a magic நம்பர்னா 118 நீங்கள் வாங்கணும். 1187 வாங்கினா கூட ஒரு வல்னரபிள். 96 சீட்டு 100 சீட்டு கருணாநிதி இப்போ 2006 வாங்கின மாதிரி வந்து நிற்குதுன்னா என்ன பண்ணுவோம்? 70 வந்து நிற்குதுன்னா அது it's equal to defeat. அவன் எதிர்கட்சியாக கூட 60 சீட்டு வாங்கி உக்காந்துருவான் ADMK. உங்கள் கதை என்ன? அந்த ரிஸ்க் ஃபேக்டர் தான் நம்ம பேச வேண்டியது. இவங்க ஏற்படுத்தக்கூடிய சேதாரம், விஜய் ஏற்படுத்தக்கூடிய சேதாரம் திமுகவுக்கு எவ்வளவு, அல்லது விஜய் ஏற்படுத்தக்கூடிய சேதாரம் நம்மை விட அதிமுக தான் அதிகமாக பாதிக்குதுன்ற ஃபேக்ட் கூட கீழே இருக்கலாம். I don't know. But இப்போதைக்கு நான் அறிந்த வரையில் அவங்க கொடுக்குற முக்கியத்துவம், திராவிட முன்னேற்ற கழகம் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் என்பது வந்து things are hotting up Jailani. இது வந்து they are keeping their fingers crossed. 200 சீட்டு ஜெயிப்போம், கண்ணு கட்டி தூரம் வர எதிரி கதை.
See, there is huge anti incumbency. Media report பண்ண மறுக்குது. நான் ஒரே விஷயம் சொல்கிறேன். இந்த 26 குடியரசு தினத்தன்னைக்கு tamilnadu முழுவதும் கிராம சபை கூட்டங்கள் நடந்தது. கிராம சபை கூட்டங்களில் பல இடங்களில் வந்து திமுக உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கு எதிராக மக்களோட போர்க்குரல் உயர்ந்திருக்குது. சொந்த செலவில் வந்து ஒரு தொகுதியில் ஒரு எம்எல்ஏவோட பிஏ 9 லட்ச ரூபாய் செலவில் கால்வாய் வெட்டிக்கிட்டு போயிட்டுருக்காரு. அதை அந்த பகுதி மக்கள் எடுத்து கேட்டு பெரிய சலசலப்பு உண்டாக இருக்குது. மக்கள் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னொரு இடத்துல, சென்னை அருகில் இன்னொரு இடத்துல விஜய் கட்சியை சார்ந்த இளைஞர்கள் கிராம சபை கூட்டத்தில் அந்த லோக்கல் பஞ்சாயத்தோட ஊழலை பட்டியலிட்டு பேசியிருக்காங்க. கிராம சபை கூட்டத்தில் இருந்தவங்க வாயடிச்சு போயிருக்காங்க. இந்த பசங்களை ஏதோ விசில் அடிச்சாங்க கொஞ்சங்கன்னு நினச்சோம், இவ்வளோ பேசுகிறாங்களேன்னு. இதை எந்த இடத்துலையுமே, அதாவது இந்த முறை கிராம சபை கூட்டங்களில் திமுகவுக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் விஜய் கட்சிக்காரங்களும் உள்ளூர் மக்களும் கிளர்ந்து எழுந்து பல பிரச்சனைகளை சொல்லி குரல் எழுப்பியிருக்கிறார்கள். இதை மீடியா ரிப்போர்ட் பண்ணல. ஆன்டி இன்கம்பன்சி கடுமையாக இருக்குது. அதோட வெளிப்பாடு தான் கிராம சபை கூட்டங்கள் நடக்கக்கூடிய இந்த நிகழ்வுகள். Media completely docile and silent. நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, இந்த அளவுகளெல்லாம் வச்சு தான் நீங்கள் பேசணும். ஆகவே களம் கடுமையாக இருக்கும். நான் ஒத்துக்கிறேன், 4 முனை போட்டி அட்வான்டேஜ் DMK, அதில் யாதொரு சந்தேகமும் இல்லை. பட் நீ ஜெயிச்சா பத்தாது, 118 தனியாக வாங்கி ஜெயிக்கணும். கூட்டணிக்கு 330 சீட்டு வருதுன்னா it doesn't make sense. இப்போ 96 சீட்டு 2006 கலைஞர் வாங்கின மாதிரி நீங்கள் வாங்கி எதிர்கட்சியாக இருந்தீங்கன்னா இந்த முறை ஒரு சீட்டு இருந்தால் கூட வந்து அவன் மந்திரி சபையில் இடம் கேட்பாங்க. ஆகவே stakes are very high for DMK. ஜெயிக்கிறது போதாது, 118னா 120 வாங்கி ஜெயிச்சாதான் அது வெற்றி தனியாக. அது ரொம்ப ரொம்ப கடினமானதுன்னு தான் எனக்கு தோணுது. இந்தியா கூட்டணி ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ளலாம். அவங்க திமுக கூட்டணின்னு சொல்கிறாங்க. பட் தனிப்பட்ட முறையில் திமுகக்கான மெஜாரிட்டி 118 வருமானம், இப்போ 135 இருக்குது. 118 வருமானது என்னை பொறுத்தவரையில் டவுட், கண்டிப்பாக டவுட்ஃபுல் தான் நான் நினைக்கிறேன்.
Vijayக்கான கூட்டணி வாய்ப்புகள் வந்து முழுசாக போயிருச்சு அப்படின்னு எடுத்துக்கலாமா, இல்லை இன்னும் வந்து டாக்டர் ராமதாஸ் மாதிரியான கட்சிகள் வந்து கூட்டணியை உறுதிப்படுத்தல, அவங்களாம் வந்து விஜய் பக்கம் போக வாய்ப்பு இருக்கா?
அதுக்கு எந்த அர்த்தமும் இல்லை. விஜய் இல்லை ராமதாஸ்லாம் போய் சேர்ந்தாங்கன்னா அதுக்கு எந்த அர்த்தமும் இல்லை. காங்கிரஸோ அல்லது வந்து இடதுசாரிகளோ அந்த மாதிரி போனால் தான் உங்களுக்கு வந்து அது முக்கியமான. It's not only numbers, it's a question of political, எப்படி சொல்கிறது, பொலிட்டிக்கல் அண்டர்ஸ்டாண்டிங். ராமதாஸும் விஜயும் ஒரே மேடையில் உட்காருவாங்களா? ரெண்டாவது, அவங்க ஓட்டு ஆல்ரெடி அங்கே போயிடுச்சு. பாமக ஓட்டு பாதி ஓட்டுக்கு மேலே விஜய்க்கு போயிடுச்சு. ரெண்டாவது, ராமதாஸ் போன்றவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய முக்கியமான சில விஷயங்கள் விஜய் கிட்ட கிடைக்காது. அது திமுக கிடைக்கும், அண்ணா திமுக கிடைக்கும். அது என்னன்றது எல்லாருக்கும் தெரியும். இதை விட்டு விஜய் கிட்ட போகிற அளவுக்கு அவர்கள் ஒன்றும் விவரம் அறியாதவர்கள் அல்ல. So Vijay is going to be a லோனரியா. இந்த தேர்தலில் விஜய் தனியாகத்தான் களம் காணப்போகிறார். நல்லது ஒரு விதத்தில். எவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்குன்றதை பார்த்துடலாம். அது
அப்போது டாக்டர் ராமதாஸ், டாக்டர் கிருஷ்ணசாமி அவங்களாம் வந்து இன்னும் கூட்டணியை முடிவு பண்ணாமல் இருக்காங்க. அவங்க இந்தியா பக்கம் தான் போவாங்களா?
I think they will. Krishnasamy NDA பக்கம் போயிடுவார். ராமதாஸ் பற்றி எனக்கு தெரியல. ஏன்னா அப்பா மகன் இடையிலான சண்டை மிக கடுமையாக இருக்கிறதால அவர் என்டிஏ போவதற்கான சான்சஸ் எந்த அளவுன்னு எனக்கு தெரியல. I don't know the answer. Krishnasamy most probably என்டிஏக்கு தான் போவார்.
ops
ops பேசாமல் இருப்பது நல்லது. ஏன்னா அவர் என்னென்னமோ பேசிகிட்டு இருக்கார். அவர் வந்து இதுக்கப்புறம் எங்கே போனாலும் அவரால் எந்த கட்சிக்கும் லாபம் இருக்காது. அவர் தன் மரியாதையை தானே சிதைத்து கொண்டு விட்டார். இப்போ நேற்று பிரஸ் மீட்டில் கேட்குறாரு, எங்களை பார்த்தா உங்களுக்கெல்லாம் பரிதாபமா இல்லையான்றார். ரிப்போர்ட்டர்ஸை பார்த்து கேட்குறாரு, நாங்கள் ஏன் பரிதாபப்படணும்? நீங்களே உங்களை பரிதாபகரமான நிலைக்கு தள்ளி கொண்ட பிறகு சுயமரியாதைன்றது உள்ளேருந்து வரணும். காம்ப்ரமைஸ், அன்காம்ப்ரமைசிங். அது தன்னை நம்பும் மனிதனைத்தான் உலகம் நம்பும், மறந்துடாதீங்க. எங்களை பார்த்தா பாவமா இல்லைன்னா நம்ம why should media be I mean sympathetic towards OPS? Your job is to report. DMK Congress கூட்டணியை காப்பாற்றுறதோ, ஓபிஎஸ்ஸை பார்த்து பரிதாபப்படுறதோ, இதெல்லாம் மீடியாவோட வேலை கிடையாது. அன்ஃபார்ச்சுனேட்லி இங்கே இருக்கக்கூடிய மீடியா வந்து ரொம்ப ரொம்ப கேவலத்துலேயும் கேவலமாக 90% மீடியா வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணியை காப்பாற்றுறது தங்களோட தலையாய கடமை நினச்சி செயல்படுறாங்க. It's absolute nonsense. வட இந்தியாவில் பிஜேபியை காப்பாற்றணும் பண்ணுற மாதிரி தான் நீ பண்ணுற. யார் பண்ணாலும் தப்பு தானே. உன் வேலை அது இல்லை. You are behaving like a political activist, I not a journalist. ஆங்கர்லேருந்து பெரும்பாலான journalist who are speaking on behalf or for support of in support of DMK, அந்த டோன் அண்ட் டெனர் வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணியை காப்பாற்றுறதா இருக்குது. Absolute crap, absolute nonsense. அது இல்லை உன் வேலை. Your job is to report. அந்த மாதிரி தான் இது வந்து நம்ம ஓபிஎஸ்ஸை பார்த்து என்னை பார்த்து பரிதாபப்படும், உங்களை பார்த்து நம்ம எதுக்கு பரிதாபப்படும்? ஆகவே அது அவர் தன்னை அந்த அளவுக்கு வந்து அவரே தன்னுடைய நிலையை தாழ்த்தி கொண்டார். தலையில் மண்ணள்ளி போட்டு, யானை தலையில் மண்ணள்ளி போட்டுக்கிற மாதிரி.
பார்க்கலாம் சார், எனக்கு பொறுத்து வந்து பார்ப்போம். நினைவு கருத்து மிக்க மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம்.
நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம்.
ஐஸ்வர்யா கருத்தரித்தல் மையங்களில் ஜனவரி 30 முதல் பிப்ரவரி 5 வரை இலவச ஆலோசனை சிகிச்சைகளில் சிறப்பு சலுகை.
Presta Premium Women's Wear. Let your body love it.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.